இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூர்ந்து உலகெங்குமுள்ள கிறிஸ்தவ விசுவாசிகள் துக்கவெளி அனுசரித்தனர். துக்கவெளியின் பாகமாக கிறிஸ்தவ தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகளும் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் பிரார்த்தனைகளில் பங்கெடுத்தனர். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை நினைவு கூறும் விதத்தில் உலகெங்குமுள்ள கிறிஸ்தவர்கள் துக்கவெளி அனுசரித்தனர். இதன் பாகமாக சிறப்பு பிரார்த்தனைகளும் சடங்குகளும் கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்றது. தேவாலயங்களில் காலையிலேயே பிரார்த்தனைகளும் சிறப்பு வழிபாடுகளும் நடத்தப்பட்டது. பல்வேறு தேவாலயங்களில் சிலுவை பாதையை நினைவு கூறும் விதத்தில் ஊர்வலமும் நடத்தப்பட்டது. அடிமாலி சென்ட் ஜோர்ஜ் யக்கோபாயா சூரியானி கத்தீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற சடங்குகளுக்கு தேவாலய பாதிரியார் எல்தோஸ் குற்றப்பாலா கோரபிஸ்கோப்பா, துணை பாதிரியார் ஃபாதர் பேசில் போன்றவர்கள் தலைமை வகித்தனர். கோம்பன்பாறை ஃபாத்திமா மாதா ஃபெரோனா தேவாலயத்தில் நடைபெற்ற துக்கவழி பிரார்த்தனைகளுக்கு ஃபாதர் ஜோசப் தலைமை வகித்தார். ஊர்வலத்தில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். அடிமாலி சென்ட் ஜோர்டு டவுன் தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனைகளில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். தேவாலய பாதிரியார் Father Joseph, Father John Bosco, Father John போன்றவர்கள் தலைமை வகித்தனர். அடிமாலி சென்ட் மார்டின் டி போரஸ் தேவாலயம், சென்ட் தோமஸ் ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் போன்ற இடங்களிலும் நடைபெற்ற பிரார்த்தனைகளில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். மூணார் மவுண்ட் கார்மல் தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனையில் ஏராளமான விசுவாசிகள் பங்கெடுத்தனர். மாவட்டத்தின் பல்வேறு தேவாலயங்களில் குருசுமலை ஏறும் சடங்குகளும் நடைபெற்றது. இயேசு கிறிஸ்துவின் கால்வரி பயணம் மற்றும் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் விதத்தில் துக்கவெளி அனுசரிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது நினைவு கூறும் விதத்தில் ஈஸ்டர் பண்டிகையுடன் பெரிய நோன்பிற்கு நிறைவு குறிக்கப்படும். News desk, MEDIANET.